நான் கான்சியஸாக நான் சொன்னேன், நான் முதல் சொல் அந்த பார்லிமெண்ட்ல நான் சொல்ல வேண்டிய வார்த்தை எங்கள் அப்பா பேர்.
அப்பா.
ஸோ துரை முருகன் கதிர் ஆனந்த் ஆகிய நான் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன்.
இந்த என்னதான் கட்சியா இருந்தாலும் சரி, அப்பா உருவாக்கினார் உங்களை. அந்த ஒரு இது வந்து
கட்சி வந்து வேறங்க, இது வந்து அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பந்தம்.
பந்தம்.
இந்த பந்தத்துக்கெல்லாம் வந்து எந்த வகையான இடையூறோ இடைச்சற்களோ எந்த வகையான இதுவும் வரவே முடியாது. ஆமாம்.
இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நீங்க பல பேட்டிகளில் கொடுத்துருக்கலாம், இல்லை பல ஃப்ரெண்ட்ஸோட பகிர்ந்துருக்கலாம். அது அந்த சுவாரஸ்யம் வேற. வீட்டில் ஒரு அப்பா கிட்ட பகிர்ந்துக்கும் போது எப்படி இருந்தது? சங்கீதா மேம் கிட்ட பகிர்ந்துக்கிறப்ப எப்படி இருந்தது?
எந்த பேட்டி?
இப்போ நீங்க அந்த பார்லிமெண்ட்ல உள்ள என்ட்ரி ஆன அந்த ஃபீல் சொல்றேன்.
இல்லை, அதில் நான் இன்ஸ்டன்ட் அப்போவே எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
எங்கள் அப்பாவே சொல்லுவாங்களே, வந்து எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரே கடிவாளம் நீங்கள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாதுன்னுவாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவாங்க, அவருக்கு ஒரு ஒன்று எனக்கு உணர்ச்சி கோபம் வந்துருச்சுன்னா எனக்கு அடக்கக்கூடியவங்க வந்து அவங்க ரெண்டு பேர் தான்.
ம் ஓகே
கலைஞர், நான் பெங்களூரில் இருக்கேன், ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன், பெங்களூரில் இருக்க குடும்ப நிகழ்ச்சிக்கு தான் போயிருக்கேன். கலைஞரை கைது பண்ணிட்டாங்கன்னு விடிய காலையில் 2:30-3 மணிக்கு டிவியை பார்க்கும்போது கலைஞர் அந்த ஓனு கத்துற சவுண்டு கேட்குது. பிபி எல்லாம் அடித்து கண்ணாடிகள்லாம் உடச்சிட்டேன். என்னை கண்ட்ரோலே பண்ண முடியல. உடனே அப்பாவுக்கு ஃபோன் போட்டு, அப்பா ஃபோனில் போட்டு இல்லை இல்லை அவெல்லாம் நல்லா இருக்கார், அவர் என்னை சாந்தம் சொன்னப்புறமா தான் அடங்க ஒரு ஊசி முத்த ஊசி போட்டு படுக்க வச்சுட்டாங்க. நான் அந்த அளவுக்கு எமோஷன் ஆயிடுச்சுன்னா
ஓகே ம்
கோபமும் சரி எமோஷனும் கிட்டே வர முடியாது யாரும். அது அப்பாவால் மட்டும்தான் முடியும். அப்பா ஒரு சொல்லுக்கு தான் கட்டுப்படுவோம் நான். அது அதனால் எல்லாமே எங்கள் அப்பாவுக்கும் எனக்கு என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் உதாரணத்துக்கு இன்றைக்கி எங்கள் அப்பா சென்னையில் இருக்காங்க. நான் சென்னை போனாலோ இல்லை அவங்க இங்கே வந்தாலோ, போன வாட்டி அப்பாவுக்கு பார்த்து பேசுனதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நடந்தவைகளாலும் பகிர்ந்துக்குவேன்.
ஓகே.
எங்கள் ரெண்டு பேருக்குள்ள கண்ணாடி மாதிரி எல்லாத்தையும் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லுவேன்.
ம்
அதே மாதிரி அவங்க எனக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப தெளிவாக இருப்பேன். எனக்குன்னு எந்த வகை ரகசியங்கள் எதுவுமே கிடையாது, எல்லாமே எக்ஸிபிட் பண்ணிடுவேன்.
ஓகே. கிடையாது.
அதனால் பிரச்சனையே கிடையாது எனக்கு.
ம். இல்லை, ஒரு தோளுக்கு மேலே வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நண்பனா தோழனா அப்படின்னு.
எனக்கு அது தோழன் கூட இல்லையே, எனக்கு குரு இல்லை அவங்க.
கண்டிப்பா. இப்போ அப்பா அம்மா.
கடவுள்கிட்ட, கடவுளுக்கும் குருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு.
ம்
நீங்கள் கடவுள்கிட்ட போகிறீங்க, கடவுள்கிட்ட போனவுடனே என்ன சொல்லுவீங்க? கண்ணை மூடிக்கிட்டு ஐயா இந்த மாதிரி வந்து நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வேண்டிக்குவீங்க. அது எல்லாரும் இயல்பு தான்.
ம்
அல்லது கடவுள்கிட்ட நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அந்த சொல்ல மீறி கூட போயிடுவீங்க.
ஓகே. ம்
ஆனால் குரு கிட்ட மீற மாட்டீங்க.
ம்
ஏன்னா குருன்றது வந்து வாழக்கூடிய, வணங்கக்கூடிய, வாழக்கூடிய கடவுள் நம்ம பொறுத்த வரைக்கும் குருஸ்தானம்.
ம் ம் ம்
அந்த அவர் கண்ணை பார்த்து நீங்கள் பேசும்போது, நான்ப்பா நேற்றுலேருந்து அந்த விரதம் இருக்கிறேன்னு சொன்னேன், இன்னைக்கு நீ விரதத்தை விட்டுட்டியே அப்படின்னும் போது, அது இல்லைங்க இது இல்லைங்க, கடவுள்கிட்ட நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்க, ரீசன் அவுட் பண்ண மாட்டீங்க.
சொல்ல முடியாது.
இப்போ குரு கேட்பார். அதனால தான் அந்த காலத்துலலாம் கூட ராஜாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குரு உபதேசத்துக்காக குருமாருக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நீ அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இரு, அங்கேயே அவர் சொல்கிறதெல்லாம் படிச்சுட்டு அங்கேயே வந்து நீ வனவாசம் மாதிரி நீ வந்து குருவாசம் இருன்னு சொல்லுவாங்க, அங்கேயே இருந்து படின்னுவாங்க. ஏன்னா குரு கண்டிப்பார்.
ஓகே.
அதனால அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு, எனக்கு எங்கள் அப்பா தான் குரு. அதனால அவங்க கண் பார்வை இருக்கும்போது நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் எனக்கு நடந்தது தான் சமாச்சாரம், திட்டினா திட்டுக்கு நான் திட்டு வாங்கிக்கணும். அப்போ அதனால ரொம்ப தெளிவாக இருப்பேன். அதனால தான் அது வந்து எங்கள் அப்பாவை விட அவங்க வந்து ஒரு குரு ஸ்தானத்தில் வச்சிருக்கனால எனக்கு இன்னும் ஈஸி எனக்கு. ஆமாம்
இல்ல, நீங்க அப்பாவை பத்தி பேச பேச நிறைய விஷயங்கள், ஏன்னா எங்களுக்கு வந்துட்டு அப்பா ஒரு அரசியல்வாதியா தெரியும். அவருக்கு வந்துட்டு கட்சிக்காக என்ன பண்றாரு, நாட்டுக்காக என்ன பண்றாருன்றது மட்டும் தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒரு மகனா நீங்க இவ்வளோ பேசுறீங்க, அவர் இத்தனைக்கும் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ ஸ்பேஸும் கொடுத்தது இல்லை, டைம் ஸ்பெண்ட் பண்ணினது கிடையாது.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இவ்வளோ எமோஷ்னலா இவ்வளோ பல விஷயங்கள் நீங்க ஷேர் பண்றது எங்களுக்கே அது முதல்ல நம்பலாமான்ற மாதிரி இருக்கு. அந்த உண்மையிலேயே இது வந்துட்டு என்ன சொல்றது, வரம் தான் சொல்லணும். உங்களுக்கு கிடைச்ச வரம் அப்பா அப்படின்றது தான் நாங்க சொல்லணும்.
ஐயோ ஐயோ, பெரிய வரமா, வரப்பிரசாதம். நான் இங்கே நான் தான் சொன்னேன், இந்த குடும்பத்தில் நான் பிறந்தது, எங்கள் அப்பாவுக்கு மகனாக பிறந்தது, நான் எத்தனை ஜென்மங்களில் செஞ்ச பேருன்றது தான் நான் நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா.
ஆமாம், உண்மைதான்.
இப்ப அப்பா கூட நீங்க எந்த சினிமாக்கும் போலன்னு சொன்னீங்க. உங்க மகன் இளவரசனை கூப்பிட்டு அப்பா ஏதாச்சும் கூட்டிட்டு போனாரான்னு கேட்டா என்ன சொல்வாரு?
Same problem. ஆனா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லுவேன் நான். ஒரு கடந்த வந்து என்னோட பெரிய பொண்ணுக்கு கொடுக்குற கேட்டீங்கன்னா கூட நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண கிடையாது.
ம். ஓகே.
ஆனா அதுக்கு அடுத்து இப்போ என்னோட ரெண்டாவது இலவசம் இலக்கியம் இருக்கும்போது இதுக்கும் எங்க அப்பா தான் காரணம். எங்க அப்பா திட்டினாங்க, டேய் நான் உங்க கூட நேரம் செலவு பண்ணாததை அதையே நீ வந்து வழக்கமா எடுத்துக்காத, தயவு செய்து குடும்பத்துக்கு நீ நேரம் செலவு பண்ணணும்னு சொல்லி திட்டி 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 அந்த பசங்களுக்கு நான் வெளியே கூட்டிட்டு போ.
ம். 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 ஓகே. ம்.
ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னோட பிறந்தநாள் விழா.
ம்.
பிறந்தநாள் விழாவில் நான் வழக்கமாக பிறந்தநாள் விழா இங்கே கிராண்டாக கொண்டாடுவோம்.
ஓகே.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வேலூர் மாவட்டம் பூரா வந்து இங்கே ஒரு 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 எப்படி பார்த்தாலும் ஒரு 7,000 8,000 பேர் கூட்டிடுவாங்க. ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவோம்.
ஆமா, ஆமா.
ஆனால் இந்த பனி கிளைமேட்டுக்கு அப்புறம் வந்து இந்த ஃபீவர் நிறைய இருக்கிறதுனால அப்பாக்கெல்லாம் ஆகாது வேண்டாம்னு சொல்லிட்டு நானும் இந்த வாட்டி யாரும் வேணாம்னு சொல்லி சென்னையில் இருந்துட்டேன். சென்னையில் எங்கள் பசங்களாம் ஸ்கூலுக்கு லீவ் போட்டு என் கூட இருந்து கேக்கெல்லாம் வெட்டினாங்க. காலையில் வெட்டிட்டு அப்போ என்ன பண்ணாங்க, நான் வந்து தலைவரை போய் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்த உடனே எல்லாம் பார்த்த உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த பசங்களை என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை எங்கள் அப்பா கூட நாங்கள் வெளியே போனோம், எங்களை வந்து பீச்சுக்கு கூட்டிகிட்டு போனோம்.
ம்.
அவங்க கேட்ட ஆசை தான், வேற ரொம்பலாம் கேட்கல.
அவ்வளோதான். ம். அதுதான்.
பீச்சுக்கு கூட்டிகிட்டு போனோம். அந்த பசங்களுக்கு வரைக்கும் லைஃப்பில் பீச்சுக்கு கூட்டிட்டு போனதே இல்லை.
ஓகே.
பீச்சுக்கு கூட்டிகிட்டு போனோம். சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம். ம்.
அப்போது பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் எங்கெல்லாம் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். நான் போயிட்டு அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் பேக் பண்ணி துணி கிணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருந்துட்டாங்க.
அந்த பீச்சில் குளிக்கிறதுக்கு அந்த இந்த வெதர் ட்ரெஸ் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு குளிக்கிறதுக்கெல்லாம் ரெடியாக வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ஆ. ம்.
நான் ஆஸ் யூஷுவல் இங்கே வெளியே போனேன். போயிட்டு கட்சி முக்கிய தலைவர்களெல்லாம் பார்த்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரதுக்காக போனேன்.
ம்.
போயிட்டு வந்து ஃபோன் மேலே ஃபோன் எனக்கு. அப்பா எங்கப்பா எங்க ஏன் இவ்வளோ சீக்கிரம், ஏன் லேட் ஆகுது லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு.
ஆ.
ஒரு பக்கம் எங்கள் அம்மா லேட் ஆகுது, பசிக்கல சாப்பிடல, காலையிலேருந்து சாப்பிடல காலையிலேருந்து சாப்பிடலன்னு. திருப்பி வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் அப்பா ஒரு ரூபா உட்காந்துறாங்க.
ம்.
அந்த பசங்களை சீக்கிரம் இருங்கப்பா போகலாம்ப்பா, அது ஒன்றும் முக்கியம் இல்லைப்பா, இன்னொன்று முக்கியம்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்கணும். நான் சொல்கிறேன்லடா, நீ கூட்டிகிட்டு போடா பார்த்துக்கலாம் கூட்டு போ. உடனே எங்கள் அப்பா நான் மத்தியானம் தூங்காமல், சரி நீ கூட்டிகிட்டு போக மாட்டாலும் விட்டுரு, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அவங்கள வெளியே. அப்பா இருங்கப்பா நானே கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் ஒன்றும் கோவப்படாதீங்க.
ம். ஓகே.
அதாவது இந்த குழந்தைங்களுக்கு நான் நேரம் அவங்க போட்ட உன் பிறந்த நாள்ல நான் சொல்கிறேன், நீ செய்வியா செய்ய மாட்டியா, நீ இந்த பசங்களை இப்போ கூட்டிகிட்டு போறேன், நான் கூட்டிகிட்டு போகிறேன் விட்டுருங்க.
ஓகே. ம். ம்.
என்னை பழுக்கட்டாயமாக காரில் ஏற்றி உட்கார வச்சு ரெண்டு பசங்களை தூக்கி வண்டியில போட்டு கூட்டிட்டு போய் பீச்சில் கொஞ்ச நேரம் நிற்க வச்சு கூட்டிட்டு சாப்பாடு.
ம். ப்ரைவசி இருந்ததுங்களா உங்களுக்கு பீச்ல?
ஒன்றும் இல்லை, சும்மா அது கொஞ்சம் ப்ரைவேட் பீச்சுன்னு கொஞ்சம் இது தள்ளி மகாபலிபுரம் கிட்ட ப்ரைவேட் பீச் இருக்குல்ல, அங்கே கூட்டிகிட்டு போய் கொண்டாந்துட்டு அங்கேயே நைட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான்.
ஆ, அங்க ஆ.
ஸோ அது எங்கள் அப்பா ஒரு பெரிய சந்தோஷம். அது
சந்தோஷம். இல்ல சங்கீதா மேம் எப்படி உங்களை பார்க்காம அக்செப்ட் பண்ணிக்கினாங்க?
அவங்கள தாங்க கேட்கணும். வீதி யாரை விட்டுது, வீதி யாரை விட்டுது?
அவங்களும் அன்னைக்கு தான் உங்களை ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க நிச்சயதார்த்தத்து அன்னைக்கு.
ஆமா, எங்களுக்கு யாரு அவங்க குடும்பம் எங்க குடும்பம் தெரியவே தெரியாது.
ம்.
அவங்க பெங்களூர் அவங்களோட பூர்வீகம்.
ம்.
இங்க எங்க காட்பாடி தொகுதியில் சேர்க்காடுன்னு ஒரு ஊர் இருக்கு, அங்கே அவங்க பூர்வீக கோவில் இருக்கு, அங்கே அவங்க வருவாங்க.
ம்.
அங்கே போகும்போது வரும்போதெல்லாம் பார்ப்பா. நாங்கள் ஓட்டு கேட்க போகும்போது திட்டின்னு போவோம், யாரா லூசு பைய, பெங்களூர்ல இருந்து வந்து ஒருத்தன் வந்து இவ்வளோ பெரிய வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த கிராமத்துல பொட்டல் கிராமத்துல மாடி வீடு கட்டிருக்கிறாங்க, யாரோ லூசாடா, யாரும் பெங்களூருக்காரங்கன்னு.
பாவமே.
கடைசியில பார்த்தா அந்த அதுவும் ஞாபகம் இருக்கு. அவங்க வீட்டுக்கு எங்க சாப்பாடு அந்த ஒரு முறை இருக்குல்ல, அவங்க வீட்டுக்கு சாப்பிட போனோன்னு கறி சோறு போடுறதுக்கு அங்க போனா நான் எங்க அப்பாட்ட சொல்றேன், இந்த திரும்ப ஒருத்த வீடு ஒருத்த பெங்களூர்கார கட்டிருக்கிறான், லூஸ் மாதிரி கட்டி, அதே வீட்டுல வண்டி
ஆமா ஆமா. ஆ. ஆ. அதே வீடுதான். இல்ல
எங்க அப்பா என்ன பாக்குறாங்கன்னா என்ன பாக்குறாங்க
இந்த இன்டர்வியூ சங்கீதா மேம் பாப்பாங்க.
அதுல இல்ல, அது அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன் நானு.
ம்.
போனா அந்த வீட்டுக்குள்ள ஒரே ஆச்சரியம் எங்களுக்கு, ஒரு பக்கம் சிரிப்பு, ஒரு பக்கம் ஆச்சரியம் எங்களுக்கு.
அப்புறம் எப்படி இருந்தது உங்களோட கல்யாண அனுபவங்கள் எல்லாம்?
கல்யாணம் ஒரு அண்ணாறிவாலயத்தில் நடந்தது கலைஞரோட தலைமையில்.
ம். ம்.
அப்போ வந்து அப்பாவோட ரொம்ப நெருங்கிய நண்பர் மலேசியா மினிஸ்டர் அவர் டத்தோ சாமி வேலுன்னு இப்போ தான் ரீசெண்டாக தவறிட்டார்.
ம். ம்.
அவர் எங்கள் அப்பாவுக்கு வந்து யாரெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு உறுதுணையாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் அந்த மேடையில் இருந்தாங்க. முரசொலி செல்வம் அவர்கள் அவர் இருந்தார்.
ஓகே. ம்.
அதே மாதிரி ராதா கோவிந்தன் இருந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு இருக்க ஆசிரியர் கி வீரமணி,
ம்.
எல்லாரும் பெரிய எல்லாருமே இருந்தாங்க.
ம்.
இருந்து தலைவர் கலைஞர் இருந்தாங்க, தளபதி அவர்கள் இருந்தாங்க. எல்லாம் இருந்து வாழ்த்துறை பண்ணி தான் அந்த கல்யாணம் நடந்தது, சீர்திருத்த முறைப்படி தான். ஆனால் அப்போ கூட பாருங்க, தாலி எடுத்து கட்ட போகிறோம், கலைஞர் தாலி எடுத்து கையில பிடிச்சிட்டு இருக்காரு, கொடுக்க போறாரு.
ம். ஓகே.
அடுத்த செகண்ட் என் கைக்கு வரப்போது நான் தாலி கட்ட போறேன்.
ம்.
அப்ப பிடிச்சிக்கிட்டு இப்படி என்னை பார்த்துட்டு, ஏம்பா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு சம்மதமான்னு கேட்கிறாரு. ஏங்க இப்போ வந்து கேட்குறீங்க சம்மதங்க. அதோட அந்த பொண்ணை பார்த்து, சங்கீதா பார்த்து, ஏமா இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறது சம்மதமான்னு. அது இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது.
வெக்கப்பட்டு பயம்.
அதுக்கு மிரல் இருக்குது. ஏன்னா அவங்க பெங்களூர்ல இந்த மாதிரிலாம் பார்த்தது இல்லை.
ம், ம்.
இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கும்போது மிரல் இருக்குது அந்த குடும்பமே.
ஆமா.
கல்யாணம் பண்ண சம்மதமானோ? சம்மதமா இல்லையா கேட்கிறேன் அப்படின்னா உடனே பக்கத்துல சம்மதம் சொல்லு சார், முழு சம்மதங்கன்னு. அப்பதான் தாலி கொடுக்குறாரு.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கேட்டா எவ்வளோ பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
பிரச்சனை சால்வ் ஆயிட்டு இருக்கும்.
இது அது அப்புறம் கொடுத்து தாலி கட்டேன் நான்.
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களோட அந்த பார்லிமெண்ட்ல அந்த வர்ஜின் ஸ்பீச் பார்த்தோம் நாங்க. ஒருத்தரையும் விடாம எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சீங்க அந்த ஸ்பீச்.
எங்க தமிழர் பண்பாடு நன்றி சொல்றது தானே. தை மாசம் முதல் நாள் நம்ம பொங்கல் வைக்கிறோம், சூரியனுக்கு நன்றி சொல்றோம்.
ம்.
நம்ம வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோன்ற போது குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லுவோம். எல்லாமே நன்றி சொல்றது தானேங்க. வணக்கமும் நன்றிக்கும் ஒரே நம்ம அறிகுறி தானே, கையெடுத்து கும்பிடுறது தானே.
கண்டிப்பா.
எல்லாரையும் வாங்கன்னு சொல்றதுக்கும் கையெடுத்து கும்பிடுவோம், எல்லாருக்கும் நன்றி சொல்றதுக்கும் கையெடுத்து கும்பிடுவோம். நன்றின்றது தாங்க நம்மளோட பாரம்பரியம். ஏன் நான் நன்றி சொல்றது ஒரு புதிய விஷயம்? நான் வந்து என்ன ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கீங்க, நன்றின்னு சொல்றது ஒண்ணு. ஆனா பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் வாக்களிப்பதற்கு முன்பு எனக்கு அது ஒரு அடிப்படையை உருவாக்கி கொடுத்த அதுக்கு பிதாமகன்களுக்கு நான் நன்றி சொல்றது என்ன தப்பு? தலைவர் கலைஞர் ஆரம்பிச்சு, அண்ணா ஆரம்பிச்சு, இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் சொன்ன கொடுத்த அண்ணா, இன்னைக்கு நீங்களும் நானும் தமிழன்னு சொல்லிக்கிறதுக்காக அந்த பாரம்பரியத்தை உருவாக்கி கொடுத்த அண்ணால ஆரம்பிச்சு, அதுக்கு சமுதாய வழிவகுத்து கொடுத்த பெரியாரில் தொட்டு, அதுக்கு அடுத்து வந்த தலைவர் கலைஞர், அதுக்கு அடுத்தது வந்திருக்கக்கூடிய தளபதி அவர்கள், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, அதே மாதிரி எனக்காக பிரச்சார பீரங்க பிரச்சாரத்துக்கு முதல் நாள் ஜீப்ல அவரோட கன்னி பேச்சு மூலியமா எனக்கு பிரச்சாரத்துக்கு வந்தார் உதயநிதி அவர்கள்.
ஓகே. ம்.
அவரு இப்போ பிரச்சாரம் பண்ணி ஆரம்பிச்சு கொடுத்தார். ஸோ அவருக்கு நான் நன்றி சொன்னேன்.
ம்.
என்னோட வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி சொன்னேன். எனக்கு என்றைக்குமே வந்து நான் சொன்னது போல் எங்கள் வீட்டில் எல்லா குடும்ப நல்லது கெட்டதுலேயுமே வந்து முதல் ஆளாக பங்கெடுத்துக்கக்கூடிய அவர் முரசொலி செல்வம் அவர்களுக்கு நன்றி சொன்னேன். இந்த மாதிரி நன்றி சொன்னதில் என்ன தப்பு? நன்றி.
இல்ல தப்பு இல்ல. சில பேரெல்லாம் மறந்துடுவாங்க. நீங்க எல்லாருமே ஒருத்தரையும் விடாம
I don't care, I don't care. நான் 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 மனசில் இருக்கிறத சொன்னேன். நான் நன்றி சொல்லணும்னு ஆரம்பிச்சிட்டேன். அப்போது அந்த ஸ்பீக்கர் கூட குறுக்க இருந்துன்னு stop it, continue to the பில்லுன்னு சொன்னார்.
stop.
இந்த வரேன் வரேன்னு சொல்லுங்க, இருங்க வரேன், I will come to the bill.
ம். இப்போ ஒரு அப்பாவோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னுட்டு அவங்களுக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும்.
அவங்களுக்கு ரொம்ப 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 ஆசை. செந்தாமரையாவது ஓரளவுக்கு நாங்கள் வந்து மேக்கப் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிட்டோம். பட் இந்த பசங்க அப்படி கிடையாது.
ம். ம்.
அதில் வந்து இந்த ரெண்டு பசங்களும் அந்த இலக்கியாவும் சரி இளவரசரும் சரி, ரொம்ப துடிப்பான அவங்க இளைஞர்கள் ரெண்டு பேருமே. அவங்க வந்து இன்னும் மாடர்ன் லைஃபுக்கு வராங்க.
ம்.
எங்களுக்கெல்லாம் செந்தாமரை வளரும் போது செல்ஃபோன் தெரியாது.
ஆமா.
பட் இப்போ அவங்களுக்கு செல்ஃபோன் தெரியுது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தெரியுது, டிவியில் நெட்ஃப்ளிக்ஸ் என்ன, அது என்ன, இது என்ன. எனக்கு முன்னாடியே டேடி உங்கள் ஸ்பீச் பார்த்துட்டேன், லைவ் பார்த்துட்டேன், உங்களோட யூடியூப் பார்த்துட்டேன், அந்த சேனல் பார்த்துட்டேன், தாத்தா ஸ்பீச் பாருங்க, எங்களுக்கு முன்னாடி லைவாக போட்டு காட்டுறாங்க.
ஆ.
அதனால் அவங்களோட எக்ஸ்போஷர் அண்டு அந்த ஐடியோட எக்ஸ்போஷர் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி தான் அவங்களுக்கு.
ம். நம்ம பைக் கூட உட்காந்துட்டு நம்ம இந்த பயணத்தை தொடர்ந்து இருக்கிறோம். நம்ம தொடர்ச்சியா போயிட்டு இருக்கோம். நம்ம இந்த பைக்கை பத்தி சொல்ல முடியுங்களா? உங்களுக்கு பைக் ரைடிங் எல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டா?
எனக்கு வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது நாங்கள் ஒரு திறப்புழாக்கு போனோம். ஈஸ்வரி மோட்டார்ஸ்னு அடையாறில் வந்து ஒரு கைனடிக் ஹோண்டா ஓப்பனிங்க்கு. ஸோ எங்கள் அப்பா தான் தலைமை தாங்கினாங்க, எங்கள் தாத்தா நாங்கள்லாம் போனோம்.
ம். ம்.
போகும்போது அந்த ரிப்பன் வெட்டிட்டு டக்குன்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, முதல் பைக்கை வந்து திரு துரைமுருகன் அவர்கள் பில் பண்ணி வாங்கிக்குவாங்கன்ட்டாங்க.
ம். ஓகே.
24,000 ரூபாய் அது பைக். அப்போ உடனே எங்கள் அப்பா சரி மறுக்க முடியாது, ஒரு கம்பெனி முதலாக இருக்கணும் சரின்னு சொல்லிட்டு உடனே செக் போட்டு கொடுத்தாங்க.
ம். ஆமா. சொல்லிட்டாங்க. ம்.
வீட்டுக்கு வந்தாலும் முடியவே முடியாது, முடியவே முடியாது, எனக்கா மோட்டார் சைக்கிள் ஓட்டக்கூடாதுன்றாங்க எல்லாம்.
ம்.
எனக்கு வந்து ரொம்ப ஆசை. அப்புறம் எல்லாரும் என்கிட்ட இதுக்கு வரைக்கும் இந்த 63,500 தேவர்கள் இருக்காங்கல்ல, அவ்வளோ பேர் மேலேயும் சத்தியம் பண்ணி சொன்னாங்க, வா மைக்கு எவ்வளோ மெதுவாக ஓட்டணும், ஹெல்மெட் போட்டு தான் ஓட்டணும்.
ம்.
அவ்வளோ பேருக்கு மேலேயும் சத்தியம் வாங்கி, திருக்குறள் மேலே சத்தியம் வாங்கி, இருக்கிற எல்லா புஸ்தகம் மேலேயும் சத்தியம் வாங்கி பைக் சாவியை கொடுத்தாங்க.
ஆ.
அதான் என்னோட முதல் பைக்கு, ஒரு கைனடிக் ஹோண்டா.
ஓகே.
அதில் தான் காலேஜ் எல்லாம் நிறைய போக ஆரம்பிச்சேன்.
ம்.
அதில் தான் சுற்றி இருந்தேன். அமெரிக்கா போகிற வரைக்கும் அதில் தான் இருந்தேன் நான். அப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு அங்கே வரும்போது எனக்கு வந்து இந்த புல்லட்டுனா ஒரு கிரேஸ்.
ஓகே.
அதுவும் இந்த புது புல்லட், அந்த பழைய இந்த என்ஃபீல்டு புல்லட்டுனா எனக்கு ரொம்ப கிரேஸ், 350 இது.
ஆமா.
அதனால் எனக்கு இது வாங்கணும்னு ஆசை. அப்புறம் இது ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் இது, அது வாங்கி அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அது பைக்குக்கு வாங்கினதுக்கு மேலே செலவு பண்ணிட்டேன் நான்.
ம்.
ஃபுல்லாக பல பலன்னு பாலிஷ்லாம் போட்டு வச்சுட்டு இருப்பேன்.
ஓகே.
எனக்கு இங்கே வேலூரில் இருக்கும் போது பேட்மிண்டன் அதிகமாக விளையாடுவேன். ஸோ பேட்மிண்டன் விளையாடும் போதெல்லாம் இங்கேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பேட்மிண்டன் கிளப்புக்கு போகும்போது காலையில் இதில் தான் போவேன். அந்த அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் அது, 2 கிலோமீட்டர். அதுவே இதில் தான் போயிட்டு அது அது அவ்வளோதான் இது ஓடும், அதுக்கு மேலே அது ஓடாது.
ம். ம். ஓடாது.
பட் அதுவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அது அப்புறம் அதுவே திட்டுவாங்க, இங்கேருந்து போகும்போது எதிர்க்க வண்டி வரப்போது போகணும், விடுமா நான் இதுக்கு மேலே போக மாட்டேன்.
ம்.
இப்போ குளிர்காலத்தில் எடுக்கிறது இல்லை. ஸோ வெய்ய காலம் வந்ததுன்னா அதில் போவேன் நான். ஆமாம், குளிர்காலத்தில் கடும் குளிர், இல்லை போக முடியாது பைக்கில்.
ம். ம்.
ஆமாம், வெய்ய காலத்தில் இருக்கும்போது இங்கே பேட்மிண்டன் போகும்போது எடுத்து போயிடுவேன் நான். ஆமாம், உதயநிதி அவர்கள் பற்றி சொல்லணும்னா ரொம்ப சாதாரணமாக இருப்பார்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
ரொம்ப ஒரு முதலமைச்சரோட மகன் அப்படின்றது கிடையாது.
ம்.
ரொம்ப யதார்த்தம், ரொம்ப டவுன் டு எர்த் பர்சன், ஈஸியாக பேசக்கூடியவர், ஈஸிலி அப்ரோச்சபிள்.
ஆமா.
நான் கூட கொஞ்சம் ட்ரெஸ்ஸுலலாம் கொஞ்சம் மிடுக்கு காட்டு பட்டுக்கிட்டு போடுவேன், சொக்கா வந்து கொஞ்சம் நல்லா போடுவேன், கோட்டுக்கிட்டு போடுவேன். Always very simple. ஒரு சாதாரண ஒரு பேண்ட், ஒரு ஷர்ட், ஒயிட் ஷர்ட், வீட்டில் எல்லாம் ரேராக டிஷர்ட் போடுவார்.
ம். ஷர்ட்டு.
வெரி சிம்பிள், எல்லார்ட்டையும் சகஜமாக பேசக்கூடியவர். பள்ளி காலத்துலேருந்தே, பள்ளிக்கூடத்துலேருந்தே அவர் அந்த மாதிரி தான் இருப்பார். ஒன்றும் ரொம்ப பெரிய ஆர்ப்பாட்டமெல்லாம் பண்ணிக்க மாட்டார், அமைதியாக இருப்பார்.
ம்.
எனக்கும் அவர் உதயநிதி அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒற்றுமை உண்டு. எப்படின்னா, நான் தேர்தலில் வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டு என்னை முதல் முதலாக மைக்கை கொடுத்து கையில் வேட்பாளராகிய டிஎம் kathir anand அவர்களுக்கு உதயசூரியனில் வாக்குகளை கொடுங்கன்னு சொன்ன குரல் உதயநிதிக்கு வேலூரில்.
ம்.
அந்த பெருமை எனக்கு.
ஓகே.
அவரோட முதல் கன்னி பேச்சு எனக்கு.
உங்களுக்கு ஆரம்பிச்சது.
அதில் ஆரம்பித்து நாங்கள் அப்படியே அவரோட பயணம் தொடர்ந்தது. தமிழ்நாடு பூரா வெற்றியை வாங்கி கொடுத்தாரு. ரெண்டாவது தேர்தல் நின்று போயிடுச்சு. தேர்தல் நின்று போன உடனே தேர்தல் அறிவிச்சிட்டாங்க.
ஓகே.
மீண்டும் ரெண்டாவது தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. அறிவித்த உடனே டிவியில் ஒரு ஃப்ளாஷ் நியூஸ், உதயநிதி அவர்கள் இளைஞரணி செயலாளராக அறிவிக்கப்படுகிறார்.
அறிவிக்கப்படுகிறார். ஓகே.
அதாவது தலைவர் இருக்க வச்சுட்டு இருந்த இளைஞரணி பதவியை அவருக்கு விட்டு கொடுக்குறார். அறிவிப்பு ஒன்று கமா. மீண்டும் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக டிஎம் kathir anand அறிவிக்கப்படுகிறார்.
ம்.
ரெண்டு அவருக்கு செய்தி முதல்ல, இந்த ரெண்டாவது இப்படி பின்னாடியே போச்சு.
ம். ம்.
அதே மாதிரி மீண்டும் தேர்தல் அவர் வந்து மைக்கை பிடிச்சாரு, ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணார்.
ம்.
இந்த வாட்டி என்ன சொல்லிட்டாரு, உங்கள் கூட நான் அதிகமாக வரமாட்டேன், நீங்கள் தலைவர் கூட போங்க, உங்களுக்காக நான் இந்த வேலூர் மாவட்டம் பூரா, அதாவது வேலூர் பாராளுமன்றம் பூரா நான் பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடு வீடாக டோர் டோராக, இன்னும் சொல்லப்போனால் இளநீ இந்த தேங்காய் மண்டியெல்லாம் போய் தேங்காயெல்லாம் உரித்து அவர் வந்து ஒரு முழு நேரமும் அவர் செலவு பண்ணார்.
ஓகே. ம்.
ரொம்ப கடுமையாக உழைச்சார், நல்லா உழைச்சார்.
ஆமா.
அதுக்கு வந்து அவர் என் மேலே ஒரு தனி பாசம் உண்டு, நல்ல நட்பு உண்டு எங்களுக்கு, அதில் உழைச்சார். அதே போல் வந்து இன்னொரு ஒற்றுமை என்னன்னா, இப்போ ரீசெண்டாக அவருக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடணும். அவர் பிறந்தநாள் அன்றைக்கி தான் அவரை பார்க்குறேன். அவரை பார்த்துட்டு பிறந்தநாள் பார்த்துட்டு தலைவரை வந்து பார்க்குறேன். தலைவர் அறிவாலயத்தில் பார்த்துட்டு அவருக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லிவிட்டு அவர்கிட்ட மரியாதை நிமித்தமாக சால்வையெல்லாம் கொடுத்துட்டு, என்னப்பா பிறந்தநாள் இன்றைக்கி நம்ம அதெல்லாம் இல்லைன்னா சும்மா அண்ணனை பார்க்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டு வேஷ்டி கொடுத்துட்டு மரியாதை பண்ணிவிட்டு வணக்கம் சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு உதயநிதி அவர்களை பார்த்துட்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்தை சொல்லிவிட்டு வீட்டுக்கு வரேன்.
ம்.
இன்னொரு ஃப்ளாஷ் நியூஸ், திமுகவில் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி என்ற புதிய அணியை உருவாக்கப்பட்டு டிஎம் kathir anand அவர்கள் தலைவராகவும் செங்குட்டுவன் அவர்கள் செயலாளராகவும் நியமிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் போகுது.
ம். ம்.
அவர் பிறந்த நாள் அன்னைக்கு நான் அதையும் சொன்னேன், அப்பா உனக்கும் எனக்கும் ஒரே மாதிரி ட்ரெண்ட் இருப்பது, உனக்கு ஒரு கமா போட்டால் எனக்கு ஒரு கமா வருதுப்பா, உனக்கு ஒரு புல் ஸ்டாப் வச்சா எனக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கிறாங்கப்பா.
ம். ம். ஆமா. போடுறாங்க.
அது மாதிரி ஒரு ஒற்றுமை.
ம்.
அது கூட சொன்னேன். இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அன்றைக்கி பிறந்த நாள் அன்றைக்கி கூட போய் பார்த்துட்டு வந்து, பொங்கல் அன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்து விஷ் பண்ணிட்டு வந்தேன்.
ம்.
அவரு வந்து ஒரு சிம்பிள் மேன். அவருக்கு சரியான ஒரு இளைஞரணி செயலாளர் பதவியை கொடுத்துருக்காங்க. ஏன்னா யார் போய் அவங்க இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு அந்த இளைஞர்கிட்ட இறங்கி பேச முடியும் அப்படின்றது அவர் ஒருத்தரால முடியும்.
கண்டிப்பா.
பேச்சில் பார்த்தீங்கன்னா பெரிய எதுகை முகனையை வச்சுக்க மாட்டார், அடுக்கு தமிழில் பேச மாட்டார். ஆனால் அழகாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு சாதாரண இருக்கக்கூடிய கடைசி தொண்டனுக்கும் புரிகிற மாதிரி சுத்த தமிழில் சாதாரண தமிழில் அழகாக பேசிட்டு போவார்.
ம்.
அவரோட அந்த ஒரு குரலே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த வந்து அந்த பேஸ் டோன் இல்லாமல் அவருக்கு ஒரு சாஃப்ட் டோன் இருக்கும். அது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நம்மள மாதிரி பேசுகிறப்ப, நம்ம வீட்டு புள்ள நம்மள மாதிரி பேசுகிறாப்பா, நம்ம குரலேப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்ல அவர்கிட்ட கூட நீ உங்களுக்கு வந்து உங்களோட இதுவே வந்து அதே மாதிரி ஒரு அழகு பெட்டகமாக தான் நான் மாற்றிக்க மாட்டார்.
ஆமா. நம்ம வீட்டு பிள்ளை. ஆ. ஆமா.
ஒரு ஒரு பவுடர்லாம் அடிச்சுட்டு ஒரு மேக்கப்லாம் பண்ண சாதாரணமாக எலெக்ஷன் பிரச்சாரம் வந்தால் கூட நிறுத்தி வந்தால் ரோட்லேயே ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி அப்படியே வாங்கிட்டு வண்டி நிற்க சொல்லிட்டு அப்படியே தண்ணியை மோத வச்சு ஒரு கர்ச்சி டிஷ்யூ பேப்பர் வச்சு மோத அப்படியே போகலான்னு.
அப்படியே பேசுவாரு. ம்.
பவுட்ரு கிட்டுறவன் அதெல்லாம் கிடையாது பாப்பா போகலாம்ப்பா.
ஒண்ணும் கிடையாது. ம்.
நாங்களாவது அந்த நேரத்தில் கப்பு நிறுத்தி தலையெல்லாம் வாரிக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக பேரன் லவ்லி எடுத்து பூசிக்கிட்டு கொஞ்சம் பொருள் வச்சு இது என்னப்பா அது, நான் உனக்கு ஓட்டு கேட்க வரேன்னா இல்லை நீ சினிமாக்கார மாதிரி மேக்கப் பண்ணு என்னோட கிண்டல் பண்ணுவான்.
ம். ம்.
நல்லா தமாஷா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு போனார். உழைப்பு அவரும் கொஞ்சம் கூட வந்து டயர்ட்னஸ் பார்க்கறது இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கிற, காலில் சலங்கை கட்டி நாடுற மாதிரி சக்கரம் கட்டிட்டு ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தார்.
ம்.
ஒரே அதாவது தாட் ப்ராசஸ் பாருங்க. ஒரு செங்கல் கையில் எடுத்தார் எய்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு, கட்டாத எய்ம்ஸுக்கு ஒத்த கல்ல செங்கல் எய்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணார்.
ம்.
எவ்வளோ எடுக்கக்கூடிய பிரச்சாரங்கள்லாம் பாருங்க. அதே மாதிரி சாதாரண காமன் மேனுக்கு புரியக்கூடியது. அவர் வந்து ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லுவார், நான் எந்த பொதுக்கூட்டத்துக்கு, அதாவது திமுக மேடைகளுக்கு எந்த மேடைகளுக்கு நான் வந்தாலும் முதலில் அந்த கழக தோழர்கள், அந்த மூத்த கழக தோழர்களுக்கு, மூத்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தி பொன்முடிப்பு, அவங்களுக்கு ஒரு அன்பளிப்போ பொன்முடிப்போ மரியாதை ஒரு தொகையை கொடுத்தாதான் எனக்கு வந்து முழு நிம்மதி அடையும். ஏன்னா நான் அண்ணாவையும் கலைஞரையும் பெரியாரையும் அவங்க ரூபத்தில் தான் நான் பார்க்குறேன். அதனால் அவங்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மரியாதை பண்ணிங்கன்னா தான் அது வந்து எனக்கு இப்போ சந்தோஷம் கொடுக்கும்னு சொல்லி ரொம்ப சொன்னோம். அது வந்து ஒரு பெரிய காட்டுத்தீ மாதிரி பார்த்து இன்றைக்கி அவர் கலந்துக்கக்கூடிய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நலத்திட்டங்கள், மூத்த கழக முன்னோடிகளுக்கு பொன்முடிப்பு, அந்த மாதிரிலாம் எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்.
ம்.
இவையெல்லாம் அவரோட தாட் ப்ராசஸ் தானே. இதெல்லாம் அந்த குடும்பத்தில் தாங்க வரும்.
ம்.
அந்த பாரம்பரியம், அந்த பிளட்டு அதில் தாங்க வரும். இதெல்லாம் சொல்லுவாங்க என்னது வாரிசு அரசியல், வாரிசு அரசியல். என்னங்க வாரிசு அரசியல்? அந்த குடும்பத்தில் அவங்க அப்பாவுக்கு எத்தனை நாள் அவர் ஓட்டு கேட்டிருக்காருன்னு எனக்கு தெரியும்.
ஆமா. ம்.
அவங்க தாத்தாக்கு அவங்க அப்பா எப்படி ஓட்டு கேட்டாருன்னு தெரியும்.
ஓட்டு கேட்டாருன்னு தெரியும்.
1972 ஒரு இந்திய எதிர்ப்பு மாநாடு ஒன்று கலைஞர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். 72 சரியா டேட்டோட சொல்கிறேன்.
மதுரையில் நடக்குது மாநாடு, அதுக்கு இன்னைக்கு இருக்கிற நம்ம முதலமைச்சர் பேசுகிறாரு. இதில் என்னங்க தப்பு? இதில் அப்போ அம்மா மட்டும் பொண்ணுக்கு சமையல் கற்றுக் கொடுக்கலாம், அது வாரிசு கிடையாது.
கண்டிப்பா. ஆமா.
ஆனால் அவங்க சொல்லுவாங்க, நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை அதெல்லாம் சொல்லலாம், அது மட்டும் வாரிசு கிடையாது.
ம்.
இதில் வந்து திராவிட இயக்க உணர்வு எங்களுக்கு வந்தால் வாரிசு.
வாரிசு.
அட போங்க.